பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறியல் இல்லைன்னு சொல்ல முடியுமா பா ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா இப்ப நீங்க அவர் ஜாதி வெறியர் தான் சொல்றீங்க சொல்ல வரீங்களா ஆமா அவர் ஜாதி வெறி பிடிச்சதா படம் எடுக்கிறாரு நான் சதா நாடார் வச்சிருக்கிறது நான் சாதி வெறியும் கிடையாது இப்ப அப்ப நீங்க என்ன பண்ண வரீங்க என்ன புரியல இல்ல இப்ப என்னோட என்னோட இன்னைக்கு நாடார் இருக்காரு இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர் அதிகப்படியா நன்கொடை வழங்குறவர் இடத்துல இருக்காரு அவர் நாடார்னு போடாதனால அவர் எதுவும் அவர் ஜாதி வெறி பிடிச்சவராயிருவாரா சார் இது வந்து இல் தக்கா செய்யா விஜயோட டைலாக் ஓகே சரிங்களா இது வந்து டூ கே கிட்ஸ்க்குலாம் அவ்வளோ தெரியாது நைன்டி கிட்ஸ்க்குலாம் தெரியும் ஏன் இது நைன்டி கிட்ஸ்க்கு மாதிரி ஒரு படமா இல்லை டூ கேட்ஸ் கிட்ஸ்க்கும் பிடிக்கும் நைன்டி கிட்ஸ்க்கும் பிடிக்கும் அந்த மாதிரி படம் தான் இது சரி இப்போ வந்து டூ கிட்ஸ்க்கும் வந்து இந்த ஜாதி மதம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க சரி நீங்க நாடாண்டு ஏன் மிச்சம் பண்ணி வைக்கிறீங்க அது என்னோட அடையாளம் என்னன்னா நான் எங்கேருந்து வர்றேன் எப்பேற்பட்ட இடத்துல இருந்து வர்றோம் என்ன தொழில் என்ன நாங்கள் எந்த மாதிரி உறவுமுறை வச்சுருப்போம் வச்சிருப்போம் கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னோட அடையாளம் அது ஒரு சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துகிற தப்பு இல்லையா ஏன் உங்களுக்கு ஆந்திராவில் கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா இல்லை கேரளாவில் மேனன் எத்தனையோ மேனன் இருக்கா காவியா மேனன் இருந்து நித்யா மேனன் இருந்து எல்லாமே இருக்காங்க அது ஏன் தமிழ்நாட்டில் போட்டால் மட்டும் ஏன் என்ன பிரச்சனை தமிழ் சினிமாவில் இப்போ யாரும் அவ்வளோ போடுறது கிடையாது சார் அது ஏன்னா அது மென்ஷன் எது இல்லையா நான் கெஜெட்லேயே நான் கொடுத்துற சட்டம் அப்படி இருந்திருந்தால் எனக்கு கெஜெட்டில் எப்படி நேம் மாற்றிருப்பாங்க தமிழ்நாட்டில் ஜாதிகள்லாம் வந்து அவ்வளோ பேசப்பட அது

அப்படி நீங்க நாடா வைக்கிறீங்க நாளைக்கு அவா ஜாதி தான் வைப்பான் அப்ப ஜாதி மருந்து ஊப்பிக்க சரி நான் என்ன சொல்றேன் இப்போ நீங்க தங்கலான்னு ஒரு படம் வருது கர்ணன் ஒரு படம் வருது அதெல்லாம் வந்து ஜாதிய படமா ஜாதி இல்லாத படமா ஒரு நிமிஷம் சொல்றேங்க அதுக்காக பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறியல் இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க சினிமா ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா இப்ப நீங்க அவர் ஜாதி வரியதான் சொல்றீங்க யாரெல்லாம் வரீங்களா ஆமா அவர் ஜாதி வரி முடிச்சுதான் படம் எடுக்கிறாரு அப்ப சதா நாடா வச்சிருக்கீங்க ஜாதி வரியும் கிடையாது இப்ப நீங்க என்ன பண்ண வரீங்க என்னோட சிவநாடார் இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர் அதிகப்படியா நன்கொடை முதல் இடத்துல இருக்காரு ஜாதிவரி பிடிச்சவராயிருவரா சொல்லிட்டீங்க நான் ஒரு விஷயம் கேக்குறேன் உங்க இன்ஸ்டா நான் பார்த்தேன் சரிங்களா அதுல வந்து உங்க இன்ஸ்டால வந்து நீங்க வந்து நாடார் பத்தி நல்லா போட்டுக்கிட்டீங்க உங்களை நல்லா பண்றாங்க ஓகே சரிங்களா அதே வந்து உங்க இன்ஸ்டாவும் வேற சரிங்களா இப்ப வந்து உங்க ஒய்ஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா ரீல்ஸ் பண்றீங்க முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே பண்றீங்க ஆனா வந்து உங்க ஒய்ஃப் வந்து அந்த முத்த காட்சிகள்ல அவங்க ரீல்ஸ்ல போடுறாங்க ஆனா வந்து நீங்க ஏன் போட மாட்டீங்க ஏன் இப்ப அதுல போட்ட ஜாதியில இருக்கிறவங்க வந்து உங்க சமுதாயத்துல இருக்கிறவங்க வந்து தப்பா சொல்லுவாங்க சொல்லிட்டு போடலையா ஒரே ஒரு விஷயம் இது வந்து ஒரு அஃபீஷியலா ஒரு கட்சியை நான் வச்சு நடத்துறேன் அதனால வந்து நாங்கள் அதில் வந்து சாதி ரீதியான ஒரு ப நான் ஒரு கட்சி சங்கம் நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறையில் சொல்லி கொடுப்பதற்காக நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கோம் அதுதானே அதுதானே இன்ஸ்டாகிராம் ஐடியில இப்போ வந்து நல்ல விதமான விஷயம் ஒன்னு பண்றும் போது நீங்க ஒன்னு பண்றீங்க அது உங்களுக்காக அது சேஃப்டியா நீங்க ஃபேமிலியோட இருக்கும்போது சாரி உங்க சங்கத்துக்காக உங்க ஜாதிக்காக ஒரு விஷயம் பண்றீங்க அப்புறம் உங்கள் ஒய்ஃப் கூட இருக்கும்போது போது நீங்க அதுக்கப்புறம் நீங்க கமெண்ட்ஸ் பார்த்தீங்களா அதில் கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு திட்டுறாங்க சில பேர் வாழ்த்துறாங்க சில பேர் வந்து பொறமைப்படுறாங்க சோ இந்த விஷயத்த நீங்க அதுல எடுத்து போக மாட்டீங்க அந்த விஷயத்த நீங்க இதில எடுத்து போக மாட்டீங்க ஏன்னா இப்ப வந்து என்னோட ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவன் என் ஒய்ஃப் என் ஃபேமிலி நான் சோஷியல் மீடியால வந்து எப்படி ஒண்ணா பேசிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படி இல்ல இல்ல என்னன்னா இப்போ இப்போ என் ஒய்ஃபோட ஐடியில என்னோட நாடார் சமுதாயத்தை சார்ந்த எண்ணற்ற இளைஞர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க சரிங்களா அதுல இல்ல எந்த மாதிரி அதை பத்தி நாங்க யோசிக்கோட நீங்க தான் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லிருந்தீங்க யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லி மேடம் போட்ட ரீல்ஸை கூட எடுத்து ஷேர் சரிங்களா ஆனால் நீங்க அது பண்ணவே இல்லை உங்கள்தான் உங்களுக்கு நாடார் சமுதாயத்தை மட்டும் தான் நீங்க போட்டு அது அஃபீஷியல் ஐடி என்னோட ஐடியே வந்து ரெண்டு ஐடி வச்சிருக்கேன் அதுக்குன்னு தனியாக ஒரு ஐடியா வச்சிருக்கேன் நான் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அது ஃபாலோவர்ஸ் தனியா இருக்காங்க இதுக்கு தனியாக ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நாம எல்லாத்துலேயுமே வந்து பார்த்து பார்த்து தான் செய்கிறோம் ஒரு கப்புள் கிரியேஷன்ஸ் நான் என்னோட ஐடியில் வந்து நான் சினிமா சம்மந்தப்பட்டது மட்டும் தான் போடுவேன் செய்தின்னு முதிய தலைமுறைன்னு ஒரு நியூஸ் செய்தி இருக்குன்னா அது செய்தி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க சரிங்க அதே மாதிரி தான் நாம் ஒரு ஆஃபீஸியல ஒரு ஐடி வச்சுருக்கோம் அது தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடியா வச்சிருக்கோம் அவ்வளோதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா எனது இது என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து மற்ற சாதிக்காரங்களை பத்தியோ மற்ற சாதியினரை பத்தியோ தவறா பேசல என்னோட சமுதாயம் வளரணும் வளர்ந்துட்டுருக்குங்கிறது இங்கே இங்க இருக்கின்ற இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தான் நான் வந்து இந்த காமராஜர் உங்க சாதியை சேர்ந்தவர்காக தான் வந்து நீங்க இன்னைக்கு நாள்ல வந்து படத்தை ரிலீஸ் பிரசுர மாதிரி போடுறீங்களா என்ன புரியல காமராஜர் உங்க சாதியை சம்பந்தப்பட்ட ஒரு பெருந்தலைவர் சரிங்களா அதுக்காக தான் இன்னைக்கு வந்து இந்த ஷோ போடுறீங்களா பிரஸ் மீட் ஆமாம் அப்படி கூட எடுத்துக்கலாம் என்னென்னு கேளுங்க காமராஜரை இன்னைக்கு அவர் ஒரு பொதுவான தலைவர் தான் ஆனால் இன்னைக்கு கொண்டாடுறது நாடார் மட்டும்தான் கொண்டாடுறாங்க எந்த விதத்துலையும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ கொண்டாடுறது இல்லை இது பெரிய தவறு கொண்டாடுறது இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரு தெரு அவர் ஃபோட்டோ வச்சிருக்காங்க சரியா சிறு சமுதாயத்தை கூட கூட வச்சிருக்காங்க அவர் இன்னைக்கு வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே வளர்த்து வாழ்த்துறாங்க நீங்க எப்படி வந்து உங்கள்த உங்கள் சாதிய சமுதாயத்தை மட்டும்தான் கொண்டாடுற நீங்க சொல்றீங்க அதான் உண்மை இன்னைக்கு எங்க இல்ல நான் என்ன சொல்கிறேன் அது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்க வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஐயா கா பாதம் தொட்டு கும்பிட்டு தான் நாங்க பண்றோம் அதுல எந்த மாதிரி கல்வியே வந்து அவர் தானே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு அந்த மென்ஷனில் நீங்க சொல்லாமே தவிர ஜாதியை மட்டும் நாங்க மட்டும் தான் கொண்டாடுறோம் நீங்க சொல்றது வந்து பெரிய தவறு இல்லை இல்ல எனக்கு தெரிஞ்சு நான் எங்க எங்க பகுதிகளில் வந்து அது இல்ல அரசியல்வாதிகள் வந்து ஐயா எந்த ஊர் கூட போறது இல்லை நான் ஈரோடு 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 நீங்க சென்னை சிட்டிக்கு எப்போ வந்தீங்க சென்னைக்கு வருவேன் மாசத்துல ஒரு முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி பத்து வருஷமா வந்துட்டு பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து சென்னையில நீங்க இப்ப வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து நீங்க சொல்றீங்க நீங்க பாருங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே அவர் கொண்டாடினா இருக்காங்க அரசு பள்ளியில எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க ஆனா நீங்க வந்து எங்க ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் நீங்க சொல்றேன் இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது ஐயாவோட நினைவிடம் வந்து எந்த இருந்துச்சுன்னு இருந்துச்சு தெரியுமா சொல்லுங்க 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 சமாதிகள் எப்படி இருக்கு எங்க ஐயாவோட சமாதி எப்படி இருக்கு இப்ப இருக்கிற இந்த வீடு நிலைமையில எல்லாமே எங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் எல்லாம் கிளீன் பண்ணி ரெடி பண்ணாங்க எங்க சங்க பண்ணாங்க சரி இன்னைக்கு யார் யார் மாலை படம் தெரியுமாண்ணா உங்களுக்கு எதுங்க அவர் வீட்டுல சிலைக்கு யார் யார் ஆலுப்பட தெரியுமா இன்னைக்கு எல்லாம் போட்டாங்க சொல்லுங்கண்ணா எங்க அதிகபட்சமாக போடுறவங்க அந்த சாதியை சேர்ந்தவங்க நாடா சாதியை சேர்ந்தவங்க அம்பேத்கருக்கு அடையாளம் இருக்கு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அதே மாதிரி தேவருக்கு அடையாளம் இருக்கு அதே மாதிரி தான் காமராஜருக்கும் அடையாளம் இருக்கு புரிஞ்சுங்க ஓகே சார் தேங்க்யூ போடல